ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் Santhichitti தான் பேசுகிறேன். எனக்கு உடம்பு சரியில்லை, நான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன். இவங்கெல்லாம் எனக்கு புது ஃப்ரெண்டு வந்திருக்காங்க என்னை பார்க்கறதுக்கு. பாருங்கள், இவங்க ஒரு ஃப்ரெண்டு, இவங்க ஒரு ஃப்ரெண்டு, ஒரு ஆயாம்மா.
ம்.
இவங்க மூணு பேரும் வந்து என்கிட்ட பேசுறதுக்கு வந்துக்கிறாங்க.
ஆ.
இவங்கெல்லாம் பக்கத்துக்கார பெட்டுங்காருங்க.
ம்.
என் கூட ஜாலியாக வந்து பேசினுக்கிறாங்க பாருங்க.
ம்.
ஆயா, உங்கள் பசங்கள்லாம் உங்களை நல்லா பார்த்துக்கிறாங்களா?
ம்.
நீ பதில் சொல்லணும்.
நல்லா பார்த்துக்குறாங்க.
பார்த்துக்கிறாங்களா?
ஆ,
உங்களை
எங்களை நல்லா பார்த்துக்கிறாங்க.
எல்லாம் பார்த்துக்குறாங்க.
பார்த்துக்கிறாங்களா? நீங்கள்?
எனக்கு எந்த குறையும் இல்லைம்மா, எனக்கு நல்லா பார்த்துக்குறாங்க.
ம்
மேரிமாவை நல்லா பார்த்துக்கிறேன்.
ஆ
மேரிமாவை பார்த்துக்கினா போதும்.
ம் இந்த அம்மாவுக்கு இவங்க அம்மா பார்த்தீங்களா எவ்வளோ சந்தோஷமா அம்மா பொண்ணு.
ம்.
இது அவங்க வீட்டுக்கார், இந்த அம்மாவோட வீட்டுக்காரர் அவர். பாருங்க எவ்வளோ ஜாலியாக எடுத்துக்கிறேன்ப்பா. அதனால் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க, சரிங்களா?
ம்.
ஆயா வந்து என்னை அன்போட கட்டி பிடிக்கிறாங்க பாருங்க. இந்த மாதிரி அன்பு யாருக்கு கிடைக்கும்?
ம்.
எவ்வளோ கோடி குத்தாலும் கிடைக்குமா? ஆனால் ஆயா வந்து என்னை கட்டி பிடிச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க பாருங்க. இவங்கெல்லாம் என்னை சுற்றி எப்போ பாரு இருக்கிறாங்க பாருங்க. இவங்கெல்லாம் சுற்றி என்னை பார்த்துன்னு இருக்கிறாங்க.
ம்.
எனக்கு இதுலேயே வந்து நல்லாயிடுச்சு நோவு.
ம். ம்.
பாருங்க ஆயாலாம்.
நல்லா பத்திரமா இருந்து போடா பத்தியா.
சரி ஆயா.
ஆ நாளைக்கு அனுப்பிடுவாங்க அவங்க கூட. சுகர் பிபி எல்லாம் இது ஆயிடுச்சு.
பாருங்க, இந்த அம்மா ஒரு ஃப்ரெண்டு, எதிர் பெட்டுக்கார அம்மா இவங்க. இவங்கெல்லாம் பக்கத்து வீட்டுக்கார அம்மாங்க. எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணி ஆயா கிட்ட சிரிச்சுன்னு பாருங்க.
இதுலேயே எல்லா நோவுமே போயிடும்.
அப்படிங்களா?
ஆமாம், வந்த நோவு தீந்துடும் இதுலேயே.
இதுலயே நல்லா நோய் ஆயிடுமா? ஓகேம்மா, சந்தோஷம்.
மனுஷால் மேலே எவ்வளோ ஆ
நேத்து விட இன்னைக்கு எவ்வளோ மேலாச்சு. நேற்று வந்தது
ம்
மனுஷால் மேலே எவ்வளோ இதோ இருக்குதோ அந்த நோவு.
அப்படியே இந்த மாதிரியா படுத்திருக்காரு அந்த மனுஷன் எங்க போயிருப்பாரு, எத்தனை போகணும் தெரியல பாவம்.
ஆ.
நான் எங்கே இருக்கிறேன்?
பாருங்க எல்லாம்
அம்மூர் அந்த
அம்மூர்.
அம்மூர் தான் சின்ன ஊரு, அது அம்மூர் பெரிய ஊரு. அவங்க என்ன
எல்லாம் பெரிய ஊர் தான், எல்லாம் தெரு சொன்ன தெரியும்.
ஆமாம்,
அதாம்மா அவங்க சித்தி சொத்து மொத்த பேரையும் போட்டா ஏத்தனை வந்துரு வரும்போதுன்னு
நீங்களாம் ஜாலியாக.
ஆ.
ஆ சொல்லி சொன்ன உக்காந்து பேசிங்க எல்லாரையும்.
ம்.
நான் நீங்கள் பத்திரமா போங்க ஆயா. நான் இன்னொரு டைம் உங்களுக்கெல்லாம் கால் பண்ணுறேன்.
ம். ம்.
சரி, எல்லாருக்கும் பாய்.
ம்.
அதுல இறக்கி வச்சிங்க போல பாய்.
அது இப்ப தான் பேசிங்குது, அது வேற ஒண்ணும் இல்லை.
ஆமாம், இவங்களுக்கு எல்லாருக்கும் சேர்ந்து அவங்க நாலு பேர் பாய் சொல்கிறாங்களா? நீங்கள் எல்லாம் பாருங்கள்.
நானாச்சும் அம்மூர்ல பாப்பேன்.
பாய்.
பாய். இவங்க வந்து என் கூட இருக்கிறாங்களா? இவங்களுக்கு எல்லாருக்கும் நான் பாய் சொன்னேன், அவங்க எனக்கு பாய் சொன்னாங்க. நான் தான் உடம்பு சரியாக இருக்கேன்னா எனக்கு மேலே இவர் பாருங்க கீழே படுத்துன்னுக்குறாரு. பார்த்தீங்களா? இதுதான் இந்த அன்பு பாருங்க. பெட்டு மேலே படுக்கிற ஆளு கீழே படுத்து தூங்குறாரு. இதை நினச்சா ஒரு சந்தோஷம் வருது இல்லைங்களா? இந்த ஜுரத்துலேயும் வந்து இந்த உடம்பு சரியாதுன்னு பார்க்கறதுக்கு சந்தோஷமா இருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.